Samrat Aanmeeham சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம கோவை மாவட்டத்தோட குட்டி திருப்பதின்னு சொல்லக்கூடிய பாலமலை ரங்கநாதர் திருக்கோயிலை பத்தி பார்க்க போறோம். நாம செஞ்ச ஜென்ம பாவங்கள் எல்லாமே இங்க இருக்கிற ரங்கநாதரை வழிபட்டா தீரும்னு மக்கள் நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யறாங்க. மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கோயில்ல இருக்கிற தெப்ப குளத்துல எப்பவுமே நீர் வற்றாது. கடுமையான வெயில் காலத்திலையுமே தண்ணி இருக்கும். கோயில் அமைஞ்சிருக்கிற இடம், ஆலயத்துடைய சிறப்பு எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆலயம் கிட்டத்தட்ட ஐநூறு வருடம் பழமையானது. கோயிலுடைய பழமையையும் சிறப்பையும் பற்றி தெரிஞ்சு பல ஊர்களில் இருந்து மக்கள் வந்து ரங்கநாதரை வழிபட்டுட்டு போறாங்க. பல வருடங்களுக்கு முன்னாடி பல சித்தர்களும் சுவாமிகளும் இங்க வந்து பல மாதங்கள் தங்கி ரங்கநாதரை வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. இரண்டு சுவாமிகளுடைய ஜீவ சமாதி கோயில்ல அமைஞ்சிருக்கு. கோயிலுடைய வரலாறு: முன்னொரு காலத்துல காலவ மகரிஷி ஸ்ரீமன் நாராயணனை நினைச்சு பல வருடங்கள் கடும் தவம் புரிஞ்சாரு. அப்போ விசுவாச என்கிற கந்தர்வனோட குமாரன் தூத்துமாரன் தன்னோட மனைவிகளோடு அங்க இருந்த குளத்துல நீராடி கொண்டிருந்தான். கைலாயத்துல ஈஸ்வரனை வழிபட்டு திரும்ப வந்த வசிஷ்ட முனிவர் துர்த்தாமன் ஆடையின்றி குளத்துல குளிப்பதை பார்த்து கடும் கோபம் கொண்டு அவனை அரக்கனாக மாறும்படி சாபம் விடுறாரு. இதனால துர்த்தாமனின் மனைவிகள் கலக்கமடைஞ்சு தங்களுக்கு தாலி பிச்சை அளிக்கும்படி வசிஷ்ட முனிவர்கிட்ட வேண்டுறாங்க. அவங்களோட பிரார்த்தனைக்கு மனமிறங்கி உங்க கணவர் கொஞ்ச காலம் அரக்கனாக இருந்து பின்னர் உங்களை வந்து சேருவாருன்னு சொல்லி அனுப்புறாரு. முனிவரோட சாபத்தின்படி அரக்கனாக காடு மலைன்னு பல வருஷம் சுத்தி திரியறான். அதே சமயம் நாராயணனை நினைச்சு தவம் செஞ்சிட்டு இருக்க காலவ முனிவர் கடுமையா அரக்கன் துன்புறுத்துறான். நாராயணா என்னை காப்பாத்துன்னு காலவ முனிவர் இறைவனை மன்றாடுறாரு. நாராயணனும் செவிசாச்சு அரசனை அடக்கி முனிவரை காப்பாத்துறாரு. அரக்கனுடைய சாபமும் நீங்குது. இந்த சம்பவம் இங்க நடந்ததா கூறப்படுது. ஆலயத்துல இருக்கிற நாராயணன் சிலை சுயம்புவா தோன்றுனதா சொல்றாங்க. ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்த மலையை சுத்தி பழங்குடியினர் மக்கள் வாழ்ந்ததாகவும் அங்க வசித்த பழங்குடியினர் மக்கள்கள் மாடுகளை வளர்த்து வந்ததாகவும் சொல்லப்படுது. மக்கள்ல ஒருத்தரோட மாடுகள் காலையில மேய்ச்சலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது ஒரு மாடு மட்டும் பல நாட்களா பால் சுரக்காமையே இருந்திருக்கு.
அவருக்கும் மாடு ஏன் இப்படி பண்ணுதுங்கிற காரணம் தெரியாம ஒரு நாள் மாடுகள் கூடயே காட்டுக்குள்ள போய் பார்த்திருக்காரு. அப்போ மாடு நின்ற இடத்திலேயே பால் சுரந்து போறத பார்த்து பதட்டம் அடையிறாரு. பக்கத்துல போய் பார்த்தா அங்க ஒரு சிலை இருந்திருக்கு. அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஊருக்குள்ள போய் எல்லா மக்களையும் கூப்பிட்டு வந்து காமிச்சிருக்காரு. மக்களும் இது ஒரு சக்தி வாய்ந்த சாமின்னு சொல்லி அங்கேயே ஆலயம் எழுப்பி வழிபட்டுட்டு இருக்காங்க. பின்னாலேயே அது ரங்கநாதர் ஆலயமா உருமாறிருச்சு. சனிக்கிழமை மற்றும் அமாவாசை நாட்கள்ல ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து பெருமாளை வழிபட்டு போறாங்க. உட்பிரகாரத்துல விநாயகர், ஆஞ்சநேயர், ராமானுஜர்னு எல்லாருடைய சன்னதிகளும் இருக்கு. திருத்தேர் ஓட்டமும் சிறப்பா வருடத்துக்கு ஒரு முறை நடைபெறுது. இவ்வளவு சிறப்பு மிக்க ஆலயத்தை நீங்க ஒரு முறையாவது வந்து பார்க்கணும். பக்தர்கள் தாங்க வேண்டிய கோரிக்கை நிறைவேறுச்சுன்னா சுவாமிக்கும் தாயாருக்கும் விசேஷ திருமஞ்சனம் செஞ்சு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் படைக்கிறாங்க. விடுமுறை நாட்கள்ல குடும்பத்தோட வந்து இறைவனை மனசார பிரார்த்தனை செஞ்சு அமைதியா இருந்துட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்ட சாபங்கள் எல்லாமே நீங்கி ரங்கநாதர் நல்வழிப்படுத்துவாரு. நாராயணா போற்றி. இது போல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க Samrat Aanmeeham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே. நாராயணா போற்றி.